என்று பொருள். நாம் பார்த்தோம் என்றால் திருவாசகத்தை பிரித்து பார்த்தால் திருவாசகம், சகம் என்றால் உலகம் என்று பொருள். அந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சிவகுமார் சொல்லுவார், பிரபஞ்சம் பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய அந்த உலகம், உலகத்தில் திருவாக இருக்கக்கூடியது எது? பொருளா, பணமா, புகழா, பதவியா? எது? உலகத்தினுடைய வாசகமாக இருக்கக்கூடியது ஒரே வாசகம் திருவாசகம் மட்டும்தான். அதனால தான் சாமியே கேட்டு கேட்டு எழுதியிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், சைவ சித்தாந்தத்திலே ஊழிக்காலம் என்று சொல்லுவோம். அந்த ஊழிக்காலத்திலே அத்தனையுமே ஒடுங்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடியது பெருமானுடைய திருவடி. எல்லாரும் போய் ஒடுங்கக்கூடிய இடம் பெருமானுடைய திருவடி. கோடிக்கணக்கான உயிர்கள் ஒடுங்கும், எல்லாமே ஒடுங்கும், அம்மையும் ஒடுங்குவாள் காலத்தில். அப்படிப்பட்ட ஊழி காலத்தில் எல்லாம் ஒடுங்கிய பின்னே இறைவன் என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுது தன்னுடைய தனிமையை போக்குவதற்காக, அந்த தனியாக இருக்கக்கூடிய அந்த நிலையை போக்க வேண்டும் என்ற நோக்கோடு தனக்குத்தானே சொல்ல சொல்ல, இது மணிவாசகருக்கு அவர் போய் உள்ள போய் உணர்த்துறார். உள்ளிருந்து உணர்த்திய வரிகள் இவைகள் எல்லாம் அவர் சொல்ல சொல்ல தானே எழுதி தானே படியெடுத்து வைத்து கொண்டாராம். தனக்குத்தானே வச்சுக்கிட்டாராம். திருவாசகத்தை தனக்குத்தானே வைத்து கொண்ட ஒரு வாசகம் திருவாசகம். ஊழி காலத்தில் சாமி வச்சுக்குவாராம். அப்படிப்பட்ட பெருமையை உடையது நம்முடைய திருவாசகம். அதனால தான் பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் ஈக்குவேஷன் ஃபார்முலாலாம் எழுதி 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 பார்ப்போம். ஒரு தடவை எழுதுவது என்பது பத்து தடவை நாம் படிப்பதை போன்றது என்று சொல்லுவார்கள் பெரியவர்கள். அப்படிப்பட்ட நிகழ்வை இந்த நம்முடைய திருப்பெருந்துறை சிவகுமார் அவர்கள் செய்திருக்கிறார். உலகமெங்கும் இருக்கக்கூடியவர்களெல்லாம் முற்றும் ஓதுதல் முற்றும் ஓதுதல் என்கின்ற விதத்திலே இருக்கக்கூடியவை மாற்றி திருவாசகத்தை முற்றும் எழுதுதல் முற்றும் எழுதுதல் என்கின்ற ஒரு செயலை, அது அவர் செயலைங்க, அண்ணாமலையார் போய் அவருக்கு அறிவுறுத்தியிருக்காரு. அறிவுறுத்தினாராப்பா? அறிவுறுத்தினார்.
அப்படி அறிவுறுத்தப்பட்டு நிகழ்த்தப்பட்ட செயல் அருட்செயல், சிவ புண்ணிய செயல் எழுதுவது என்பது. சற்றேறக்குறைய பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அன்பர்கள் அந்த ஐம்பத்தோரு பதிகத்தை அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பதிகங்களை எல்லாம் எழுதி இருப்பது என்பது உண்மையிலேயே ஆகச்சிறந்த செயலாக, அருட்செயலாக, சிவபுண்ணிய செயலாக கருதக்கூடிய ஒன்று இந்த ஒன்று. அந்த வகையிலே உண்மையிலேயே உங்களை எல்லாம் வணங்குகிறோம், பாராட்ட முடியாது, வணங்குகிறோம். நமசிவாய நமசிவாய நமசிவாயத்தின் கருணை. அந்த நிகழ்வினுடைய தொடர்ச்சியாக நடைபெறுவது இந்த மாநாடு. பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், கண்ணப்ப நாயனார் புராணத்தை பொறுத்தவரையில் மாணிக்க வாசகரை வியந்து பாடிய நாயன்மார் கண்ணப்பர். கண்ணப்பன் ஒப்பிலோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்தென்ற வா என்ற வான் கருணை வான் கருணை சுண்ண பொற்றிற்கே சென்றுதாய் கோத்தும்பி கோத்தும்பி என்று சொல்லுவார் மாணிக்க வாசக பெருமான். அப்படிப்பட்ட மாணிக்க வாசக பெருமான் போற்றி பாடிய கண்ணப்பருடைய கண்ணப்பருக்கு ஆறு நாட்களிலே முக்தி அளித்தது நம்முடைய பெருமான். எத்தனையோ பேர் பல வருடங்களெல்லாம் தவம் இருந்தாலும் ஆறு நாட்களிலே முக்தியை பெற்றவர் கண்ணப்பர். திண்ணப்பனாக இருந்து கண்ணப்பனானவர் நம்முடைய பெருமான். சாமியே பார்த்து பயந்துட்டாராம் அவருடைய செயலை பார்த்து. கண்ணை நோண்டி கண்ணை வைக்கிறப்ப என்ன சொல்றாரு? நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப என்று சொன்னார் பெருமான். அப்படிப்பட்ட கண்ணப்பனுக்கு ஆறு நாள்ல பக்தியை கொடுத்தார், முக்தியை அளித்தார். இது பார்த்தீங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, நமக்கு வெள்ளரி பழம் என்பது தெரியும். அந்த வெள்ளரி பழம் வந்து பழுத்துருச்சுன்னா காம்பிலிருந்து தானாக இலவாக விலகிவிடும். அப்படிப்பட்ட பக்தியை பெற்றவர் கண்ணப்பன். அப்படிப்பட்ட பக்தியை நாமெல்லாம் பெற வேண்டும் என்று பெருமான் எழுதியது திருவாசகம். திருவாசகத்தை ஓத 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 எழுத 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 நமக்குடைய ஆறு நாளில் பக்தியை கொடுப்பார். ஐயா கேட்டார் குமரேசன், எங்கே இருக்கீங்கன்னு. எங்கே இருக்கிறோம்? கைலாயத்தில் இருக்கிறோம். இந்திரன் மால் பிரமன், இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்ததிற் கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவர் யாரென எம்பெருமான் தந்தமர் ஊரன் என்றால் நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமன். சாமியோட கருணையை பாருங்க. எப்பா இவர் யார் யா இவருன்னு கேட்ட உடனே நம்ம ஊர்க்காரன்டா, நம்ம ஊர்க்காரன்னு சொன்னாராம். அருட்கருணை அருட்கருணை அருட்கருணை.
அப்படிப்பட்ட கருணையாளனாக இருக்கக்கூடியவன் நம்முடைய பெருமான் ஈசன். அப்படிப்பட்ட கைலாயத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வாக நிகழக்கூடியது இந்த நிகழ்வு. இதை பொறுத்தவரையில் மாணிக்க வாசகர் பல இடங்களிலே சொல்லி சென்றிருக்கிறார். நமக்கு பக்தி வகைகளில் இரண்டு பக்தி வகைகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஒன்று குரங்கு. குரங்கோட குட்டி தன்னுடைய தாயை பற்றி கொண்டிருக்கும், இறுக பற்றி கொண்டிருக்கும். இன்னும் ஒன்று பூனை. பூனை வந்து தன்னுடைய குட்டியை எப்படி இருக்கும்? கவ்விட்டு போயிட்டு இருக்கும். குரங்கு குட்டியை போன்று இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில பேர். ஆனால் குரங்கை விட பூனைக்குட்டி தன்னுடைய குட்டியை வந்து வாயிலை கவ்விக்கொண்டு செல்லும். மணிவாசக பெருமான் இரண்டையுமே பார்த்திருக்கிறார். தாயினும் சாலப்பரிந்து என்று சொல்லுவார். பாலினும் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து. தாய்க்கு தெரியும் தான் குழந்தை எப்போ அழுகும், பசி எடுக்கும் என்று. அப்படிப்பட்ட குழந்தையாக ஒரு சில நேரங்களிலே பூனைக்குட்டி கவ்வி செல்லும். அந்த பாடலில் கடைசியில் என்ன சொல்றாரு? சிக்கனை பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது. அதனால குரங்கு குட்டி மாதிரி சிக்கனை பிடிச்சிக்கிறாராம். அந்த இரண்டு நிகழ்வுகளை நம்மெல்லாம் எங்கே இருக்கணுங்கிறத நினைக்கணும். குரங்காகவும் இருக்கலாம், பூனையாகவும் இருக்கலாம். ஆனால் நமக்கு அருள் பாலிக்க வேண்டியும் என்பது அண்ணாமலரோட கடமை. கடமையா இல்லையா? செய்வான், செய்யணும். நானெல்லாம் சொல்வேன், எப்படி சுந்தரருக்கு நொடித்தான் மலையில இருந்து அனுப்பிச்சு விட்டார். என்ன அனுப்புனாரு? ஆ? அதோட பேர் என்ன? ஐராவதமா? ஐராவதமா? ஐராவதம் கிடையாது, ஐராவணம். ஐராவணம். ஐராவதம் என்பது இந்திரன் போகக்கூடியது. ஐராவணம் ரெண்டாயிரம் தந்தம் இருக்கும். அந்த ரெண்டாயிரம் தந்தமுடைய ஐராவணத்திலே நம்முடைய சாமி உமையம்மையாளோடு ஆரோகணித்து செல்லக்கூடிய அந்த ஐராவணத்தை அனுப்பிச்சு விடணும். நானும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நமக்கெல்லாம் ஐராவணத்தை தான் அனுப்பணும், இல்லைன்னா விடமாட்டான், விடவே மாட்டான். அப்படி அனுப்பக்கூடிய கருணையாளன் நம்முடைய பெருமான்.
அப்படிப்பட்ட ஒரு அருளாளனை போற்றுகின்ற இந்த திருவாசகம் என்பது உண்மையிலேயே சிறப்புக்குரியது. நமக்கெல்லாம் தெரியும், ஐம்பத்தோரு பதிகங்களை உள்ளடக்கியது. நமச்சிவாயலத்தை ஆரம்பித்து அத்துவ பதிகம் இருக்கக்கூடிய உண்மையிலே சிறப்புக்குரியது. சைவர்களை பொறுத்தவரையிலே மூன்று முக்கியமானவைகள், மிக மிக முக்கியமானவர்கள் நம்முடைய நமக்கெல்லாம் முக்கியமாக இருக்கக்கூடியது மூன்று: மணி, மந்திரம், ஔஷதம் என்கின்ற அருமருந்து. மணினா என்னது? உருத்திராக்கம், உருத்திராக்கம். மந்திரம் மகாமந்திரம், பஞ்செழுத்து மந்திரம், அஞ்சாக்கர மந்திரம். நமச்சிவாய வாழ்க. சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை இருந்தடி பொருந்த கைதொல கற்றினை பூட்டி கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது காதலாகி கசிந்து ஓதுவார் தம்மை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்களின் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. நமச்சிவாயமே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயமே நானறிவிச்சையும் நமச்சிவாயமே நானவின்றேத்துமே நமச்சிவாயமே நானவின்றேத்து. நமச்சிவாயத்தை சொல்ல சொல்ல, திருப்புகழை சொல்ல சொல்ல வாய் மணக்குங்கிற மாதிரி நமச்சிவாயத்தை சொல்ல சொல்ல வாய் மட்டுமல்ல, இந்த உடம்பு பொய் உடம்பும் மணக்கக்கூடிய ஒன்று நமச்சிவாய மந்திரம். மெய்யாக இருக்கக்கூடியது நமச்சிவாய மந்திரம். இந்த பொய் உடம்பையும் மெய் உடம்பாக மாற்றக்கூடியது, அருள் உடம்பாக மாற்றக்கூடியது, வள்ளல் பெருமான் சொன்னது போன்று அந்த ஒளிப்புலம்பாக மாற்றக்கூடிய ஒன்று நமச்சிவாய மந்திரம். அப்படிப்பட்ட மந்திரம் நம்முடைய மந்திரம். மருந்து மருந்தவை மந்திரம் அருமை நன்னறியவை மற்றும் எல்லாம் மருந்துயர்கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னஞ்சைமை பொருந்துதன் கருவினில் பொன்றைகொன் சரிதர தோன்றும் பொய்ம்பு சேர்ந்து செம்மண் மலர் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே, திருநெல்வேலி உரை செல்வர் தாமே என்று சொல்வார். இப்படி மருந்தாக மந்திரமாக இருக்கக்கூடிய பெருமானுடைய மருந்து என்னது? ஆலவாயான் திருநீறு. அப்படி இருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை வைத்து துவங்க சொன்னதே நம்முடைய பெருமான் தான். பெருமான் தான் சொல்றார், நமச்சிவாய் என்று அடியெடுத்து கொடுத்து இருப்பார். ஆகவே அப்படிப்பட்ட மந்திரத்தை துவங்கி இருக்கக்கூடிய திருவாசகம் முற்றிலுமே மந்திர சொற்களால் ஆன மந்திரம் நம்முடைய திருவாசகம். திருவாசகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மலை முகடுகளை போன்று இருக்கும். ஏறும் இறங்கும், ஏறு இறங்கும், ஏறி இறங்கக்கூடிய வகையிலே அமைத்திருக்கக்கூடிய ஒன்று நம்முடைய திருவாசகம். அதிலே சிவபுராணம் மேருமலையாக இமயமலையாக கைலாயமாக இருக்கக்கூடியது சிவபுராணம்.
அப்படி அமைப்புகளை எல்லாம், அதிசயங்களை எல்லாம், அற்புதங்களை அற்புதங்களை எல்லாம் பெற்ற ஒரு வாசகம் திருவாசகம். திருவாசகத்தை பொறுத்தவரையிலே மணிவாசகர் முற்றிலுமாக உணர்ந்து எண்ணி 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 பாடிய பாட்டு, அழுது அழுது எழுதிய பதிகம் நம்முடைய திருவாசகம். அதனால தான் அவர் படி எடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட வாசகத்திலே எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய ஒன்று நம்முடைய திருவாசகம். பெரியவர்களெல்லாம் வந்திருப்பது உண்மையிலேயே சிறப்புக்குரிய நிகழ்வு. இந்த அருள் நிகழ்விலே கலந்து கொள்வது என்பது புண்ணியவான்கள். நீங்கள் நம்மெல்லாம் சிவ புண்ணியத்தை பெற்ற சிவ புண்ணியர்கள், சிவ புண்ணியர்கள் நாமெல்லாம். சிவசிவா என்று சொன்னாலே நமக்கு வந்து பல கோடி புண்ணியம். அது நமச்சிவாயத்தை சொல்லுகின்ற பொழுது உண்மையிலேயே மிகச்சரி உண்டு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போகும் மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அப்படி நாமெல்லாம் எண்ணிருந்த கோடிகளெல்லாம் மாண்டு போய் கொண்டிருக்கின்ற அந்த கலியுகத்திலே, கலியுகம் கேவலமான உலகம். நாமெல்லாம் பாவம் பண்ணதுனால இந்த கலியுகத்தில் வந்து பிறந்திருக்கிறோம். கலியுகத்திலே தர்மம் தாழ்ந்து கிடக்கும், அதர்மம் ஓங்கி நிற்கக்கூடிய காலம் இந்த காலம். ஆனால் இதையெல்லாம் மாற்றி, நம்முடைய தலையெழுத்துக்களை எல்லாம் மாற்றி, பிரம்மா எழுதினாலும் பரவாயில்ல போடான்னு சொல்லிட்டு நம்முடைய தலையெழுத்தை கூட மாற்றக்கூடிய மந்திரம் நமச்சிவாய மந்திரம். அப்படிப்பட்ட மந்திரத்தை வைத்து துவங்கியிருக்கின்ற திருவாசகம் உண்மையிலேயே சிறப்புக்குரிய, போற்றுதலுக்குரிய, வணங்கக்குரிய, மதிப்புக்குரிய அந்த பதிகங்களை எல்லாம் எழுதியிருப்பது உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள். அப்படிப்பட்ட நிகழ்வு, அதனுடைய தொடர்ச்சி இந்த மாநாடு. இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் சிவபுண்ணியம் கிட்டும் கிட்டும் என்று சொல்லி, இதனுடைய தொடர்ச்சியாக இந்த திருப்பெருந்துறை அடியார்கள் குழுமத்தினுடைய அந்த பணிகள் சிறந்த பணியாக நம் பணி நம் கடன், நம் கடன் நம் கடன். அப்படிப்பட்ட குறிக்கோளோடு இருக்க வேண்டும் என்று கேட்டு அத்தனைக்கும் நமக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று இந்த தொண்டு சிறப்பாக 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 ஆகச் சிறப்பாக சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா உறுதுணையும் அளிக்க வேண்டும் என்று நம்முடைய வழிபடு கடவுளாக இருக்கக்கூடிய போற்றக்கூடிய மட்டிட்ட புண்ணியங்கானல் மடமையிலை கட்டிட்டும் கொண்டான் கபாலி சிரமம் தான் என்கின்ற அருள்மிகு கற்பகாம்பாள் உன்னுடைய அந்த பொன்னார் திருவடிகளில் நம்மளுடைய விண்ணப்பங்களை வைத்து ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த வாழ்த்து பதிகமாக நிறைய பதிகமாக இருக்கக்கூடிய பதிகம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை கண்ணின் நல்லதுதிரும் கழு மலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே பெருந்தகை இருந்ததே என்று சொல்லி மீண்டும் மீண்டும் சிவகுமார் தலைமையேற்றிருக்கின்ற அந்த திருப்பெருந்துறை அடியார்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அவர்கள் சிவபுண்ணியம் பெற வேண்டும் என்று பெருமானுடைய கருணையை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, போற்றி போற்றி. நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
நமக்கெல்லாம் ஒரு சிறப்பான தலைமை உரையை வழங்கியிருக்கிறார். நம்ம அரசமைப்பு சட்டத்தில் ரெண்டு பதவிகள் பெரிய பதவி. நம்ம வீடுகளில் பேசுகிற போது கூட ரெண்டு பதவிகளை குறிப்பிட்டு பேசுவாங்க. ஒருத்தரை பற்றி கொஞ்சம் வசதியாக சொல்லணும்னா ரெண்டு வார்த்தை. இவர் பெரிய கலெக்டரு அப்படின்னு நினப்பு, இவர் பெரிய கவர்னர்னு நினைப்பு. இந்த ரெண்டு வார்த்தை வரும். இவர் பெரிய கலெக்டர்னு நினப்பு, இவர் பெரிய கவர்னர்னு நினைப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களை ரெண்டு பேருக்கும் சூப்பர் பவர். தனிப்பட்டதான அதிகாரங்களை உடையதான இரு பதவிகள், ஒன்று கலெக்டர், இன்னொன்று கவர்னர். திருவாசகத்தில் வரும் இல்லை, நானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் நின்னை பெறலாமே. என்ன சொல்கிறார்? ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி சொல்ல, நீங்கள் தான் சொல்லணும். உழப்பில ஆனந்தமாய தேனினை சுரிந்து புறம் புறம் திருந்த செல்வமே சிவபெருமானே. இப்போ நம்ம எந்த விஷயத்தையும் ரெண்டு விதமாக அணுகலாம். அறிவுபூர்வமாக ஒன்று அணுகலாம், உணர்வுபூர்வமாக அணுகலாம். சாமானிய மக்கள் விஷயங்களை உணர்வுபூர்வமாக அணுகுவார்கள். கலெக்டரும் கவர்னரும் அறிவுபூர்வமாக தான் அணுகுவாங்க.
அதனால் அதுதான் அதுக்கு சிறப்பு. அதனால் அறிவுபூர்வமாக ஒரு விஷயத்தை அணுகக்கூடியதான மேனாள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இங்கே திருவாசகத்தை உணர்வுபூர்வமாக உணர்ந்து நமக்கு சிறந்தது ஒரு தலைமை உரையை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களை அன்பு பாராட்டி மகிழ்கிறோம். அடுத்ததாக நம்முடைய தேசிய கவி பாரதி இருந்தார். இப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் சிவபுண்ணியங்கள். இந்த சிவபுண்ணியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகியல் நீங்கி நம் அருளியல் நிலைப்பாட்டுக்கு போய் இறைவனோடே இருக்கக்கூடியதான இன்பத்திற்கான காரியங்கள் இது. ஆனால் உலகியலிலே நாம் செழிப்புற வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இங்கே இப்போ எப்படி கலெக்டருக்கு சொன்னபோது போல் நமக்கு அறிவு தேவைப்படுகிறது. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்று சொன்னார்கள். திருவாசகத்தை பொறுத்தவரையில் எழுதியே அறிவித்தவன் நமக்கு இறைவன். அப்படி பாரதியினுடைய வார்த்தையிலே ஒன்று உண்டு. அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டவல், அன்னவையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று அரை நூற்றாண்டை நெருங்கக்கூடிய நாற்பது ஆண்டு காலத்துமாக பெரும் கல்வி சேவையிலே பள்ளி கல்வியில் இருந்து உயர்கல்வி வரை அத்தனைக்கும் இந்த மாவட்டத்தை மேன்மைப்படுத்துவதற்கு உலகளாவிய அளவு ஒரு பெரும் கல்வி நிறுவனத்தை நடத்தக்கூடியதான யார் சொன்னால் அது பெரும் புண்ணியர் தான். அவங்க எந்த வகையில் புண்ணியர்னு சொன்னால் கல்வியை வழங்குறதுல புண்ணியர்கள். அதனால் இப்பொழுது அடுத்ததாக சிறப்புரையை வழங்குவதற்கு இந்த கல்வி செயலை புண்ணிய செயலாக செய்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் துணைத் தலைவர் திரு ஜி வி செல்வம் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறோம். அவர்கள் பேசுவதற்கு முன்பாக அருமை சகோதரர் ஜி வி செல்வம் அண்ணா அவர்களுக்கு மேனாள் ஆட்சித்தலைவர் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்விப்பார்கள்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் ஆன்மீக ஆன்மீக பெரியோர்களே, சிவ அடியார்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ஆன்மீக பூமியில் ஆன்மீக மேடையில் என்னை அழைத்த திரு சைவ திரு திரு சிவகுமார் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இறைவன் சோதியாக இருக்கும் இந்த ஆன்மீக பூமியில் அண்ணாமலையார் சிவகுமார் மூலமாக என்னை அழைத்திருக்கின்றார். எல்லா மொழிக்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. ஆங்கில மொழி வாணிபம் செய்வதில் சிறப்பு, பிஸ்னஸ் வாணிபத்தில் சிறப்பு. லத்தீன் மொழி சட்டத்தில் சிறப்பு. கிரேக்க மொழி இசையில் சிறப்பு. பிரெஞ்சு மொழி தூதின் சிறப்பு. இத்தாலிய மொழி காதலில் சிறப்பு. தமிழ் மொழி ஆன்மீகத்தில் சிறப்பு. தமிழும் ஆன்மீகத்திலும் யாராலையும் பிரிக்க முடியாது. தமிழ் வேறு, ஆன்மீகத்து வேறு. அதனால் நாம் தமிழ் கடவுள் என்று அழைக்கின்றோம். சில நிகழ்வுகள் மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். என்றால் பெரியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றால் பேச. நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் முன்பு திருநெல்வேலியை சேர்ந்த திரு ராவுத்தர் அவர்தான் திருவாசகத்தை முத முதலாக பதிப்பிடுகிறார். யாரு? ராவுத்தர். எந்த மதத்தை சேர்ந்தவர் திருவாசகத்தை படிக்கின்றார், பதிப்பிடுகிறார்? நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் முன்பு அவர் சொல்கின்றார், திருவாசகத்தில் என்னென்ன இருக்கின்றது நான் படித்து பார்த்தேன். குரானில் என்னென்ன இருக்கின்றதோ அதுதான் திருவாசகத்தில் இருக்குது, திருவாசகத்தில் இருக்கிறது தான் குரானில் இருக்குது என்றார். அடுத்தது பார்ப்போம், ஜியு போப். யார் அவர்? ஜியு போப் பிரிட்டிஷ் காலத்தில் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக வந்த ஒரு ஃபாதர். அவர் வந்து திருவாசகத்தை படிக்கின்றார். படித்துவிட்டு ஏழு எட்டு ஆண்டுகள் கழித்து அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கின்றார். அவர் அவங்களுடைய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதும் போதெல்லாம் ஒரு திருவாசகத்தை எழுதுதான் எழுதுவார். அவர் அங்கே சென்ற பிறகு நம்மளுடைய தத்துவ நூல்கள் எல்லாம் சேர்த்தால் கூட திருவாசகத்தை ஒரு வரிக்கு சமமாகாது. யாரு? ஜி போப் சொல்கின்றார். அவர் திரும்பிய பிறகு அவர் மீது வழக்கு போட்டார்கள். என்ன வழக்கு? நீ கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக இந்தியாவுக்கு செல்லப்பட்டாய், ஆனால் நீ திருவாசகம் படித்துக் கொண்டிருக்கின்றாய் என்ற வழக்கு. நீதியரசருடன் வழக்கு செல்கின்றது. நீதியரசர் கேட்கின்றார், என்ன குற்றம் செய்தார் என்று. அவர் கிறிஸ்துவ மதத்துக்காக அனுப்பப்பட்டவர், அவர் அங்கே சென்று திருவாசகம் படித்துக் கொண்டிருக்கின்றார் என்று. நீதியரசர் கேட்க, அப்படி என்ன திருவாசகத்தில் இருக்கின்றது, அந்த புத்தகத்தை கொடுக்கின்றார். திரு ஒரு வாரம் கழிக்கின்றது.
நீதியரசர் புத்தகத்தை படித்துவிட்டு வந்து இறங்கி வருகின்றார். மேலேந்து இறங்கி வந்து ஜி போப்பை பார்த்து வணங்குகின்றார். நீ திருவாசகத்தை திருவாசகத்தை படித்த பிறகும் இந்து மதத்துக்கு மாறாதிருப்பது பெரிய விஷயம். இன்றும் நீ கிறிஸ்தவனாக இருக்கின்றாய். நானாக இருந்தால் அதை படித்திருந்தால் நான் இந்துவாக மாறி இருப்பேன். உனக்கு எந்த குற்றமும் நீ செய்யவில்லை என்கின்றார். அப்படிப்பட்ட திருவாசகம். ஒருமுறை வாரியார் சாமிகள் கூறும்போது, திருஞான சம்பந்தருக்கு இறைவன் பாலை கொடுத்தார், திருநாவுக்கரசருக்கு சூளை கொடுத்தார், சுந்தரருக்கு ஓலை கொடுத்தார், மாணிக்கவாசருக்கு காலை கொடுத்தார் என்கிறார். ஏனென்றால் இறைவனுடைய திருவிளையாடலே திருவிளையாடல். ஒரு முறை இறைவனும் மனிதனும் பேசுவது போல் ஒரு நிகழ்வு நடந்தது. அப்போது இறைவனும் மனிதம் கேட்கின்றார், பிறப்பு என்றால் என்ன? மானிடனே பிறந்து பார் உனக்கு தெரியும் என்கின்றார். அறிவு கேட்கின்றார், படிப்பு வாழ்க்கை எல்லாம் கேட்கின்றார். இறப்பு என்றால் என்ன கேட்கின்றார். மானிடன் இறந்து பார் உனக்கும் தெரியும் என்கின்றார். அப்போது மானிடன் கேட்கின்றார், எல்லாமே நானே அனுபவித்தால் இறைவனை நீ எதற்கென்றார். மானிடனே அந்த அனுபவம் தான் இறைவன். இறைவன்.